உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள், ரட்சிக்க. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பராக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால் வைக்கிறேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்படுவீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, ரட்சிப்பு என்பது பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது ஒரு ரட்சிப்பு. பாவ பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை பெறுவது ஒரு ரட்சிப்பு. அநேக அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவது ஒரு ரட்சிப்பு. இயேசு கிறிஸ்துவின் சொந்த இரத்தத்தால கழுவப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்வது ஒரு ரட்சிப்பின் அடையாளம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், ரட்சிக்கப்படுவீர்கள். என்னென்ன அடிமைத்தனத்தில் இருக்கிறீங்களோ, என்னென்ன உபத்திரவத்தில் இருக்கிறீங்களோ, என்னென்ன பாடுகள் வேதனைகள் நெருக்கத்தில் இருக்கிறீங்களோ, அதிலிருந்து நீங்க ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு ரட்சிப்பு அநேகருக்கு தூரமாக இருக்கிறது. எல்லா விதமான ரட்சிப்பும் தூரமாக இருக்கிறது. ஆனா ரட்சிப்பு கர்த்தருடையது. கர்த்தர் ரட்சிக்கிறவர், நம்முடைய ஆண்டவர் ரட்சிக்கிறவர். ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, ரட்சிக்கப்படுவது அவசியம். ரட்சிப்பு இல்லாம பரலோகத்துக்குள்ள செல்ல முடியாது. உங்க குடும்பத்துல யாராவது ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்களா? இந்த வேத வசனம் சொல்கிறது, அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும்னா என் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், எப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்? அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஒரு கேள்வியை கேளுங்க, எப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்? அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். யார் யார் ரட்சிக்கப்படணுமோ இன்னைக்கு கர்த்தரை நோக்கி பார்க்கணும். யார் யார் எந்தெந்த காரியத்திலிருந்து விடுவிக்கப்படணுமோ கர்த்தரை நோக்கி பார்க்கணும். யார் நோக்கி பார்க்கணும்? வசனம் சொல்கிறது, பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, இந்த வானத்துக்கு கீழே இந்த பூமிக்கு மேலே இருக்கிற எந்த ஒரு மனுஷனும் ஆண்டவரை நோக்கி பார்ப்பானையானால் அவன் ரட்சிக்கப்படுவான்.
பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு எந்த காரியத்தில் நீங்க ரட்சிக்கப்படணுமோ நீங்க இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்க போறீங்க. வியாதியா, பொருளாதார கஷ்டமா, உபத்திரவமா, பாடா, வேதனையா, நாச மோசங்களா, படுகொலிகளா, ஆபத்துகளா, எவைகளை நீங்க சிக்கி தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, இன்னைக்கு கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்கள் முகம் பிரகாசம் அடைந்தது என்று வேதவசனம் சொல்கிறது. நீங்க மனுஷனை நோக்கி பார்க்கறதை விட்டுட்டு இன்னைக்கு வானத்தை பூமி உண்டாக்கிற கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்களேயானால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். இன்னைக்கு ஆண்டவரை விட்டுக்கிட்டு எதை எதையோ நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்தை, தொழிலை நேசிக்கிறவர்களை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அருமையான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்களானால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்க குடும்பம் ரட்சிக்கப்படும். உங்க நெருக்கடியிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க. தயவு செய்து ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரை நோக்கி பாருங்க. இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். மனுஷனை, ஊழியக்காரனை, என்ன அதிகாரம் படைச்சவங்க நோக்கி பார்க்கறத விட்டுட்டு கர்த்தரை நோக்கி பாருங்கம்மா. அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்க குடும்பத்துல ரட்சிப்பு வரும். உங்களுடைய எல்லா காரியத்திலையும் கர்த்தர் ரட்சிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவரை மாத்திரம் நோக்கி பாருங்க. நீங்க எல்லாவற்றிலையும் வாழ்ந்திருப்பீர்கள், செழித்திருப்பீர்கள், சுகித்திருப்பீர்கள், நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்பப்படுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரே, அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வேத வசனத்தை கொண்டு பிள்ளைகளோடு கூட நீங்க பேசி இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு யார் யார் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, ஏசப்பா உம்முடைய நாமத்தை நோக்கி பார்க்கிறார்களோ, ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டிய விஷயத்துல ரட்சிக்கப்பட என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. எல்லா பாவ பழக்க வழக்கத்தில் ரட்சிக்கப்படட்டும். எல்லா இக்கட்டுகள் நெருக்கடியிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை ஆண்டவரே முகங்களை பிரகாசமடைய செய்யுங்கப்பா. நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாளில் எங்க போனால் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். ஆண்டவரே உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஐயா. யார் யாருமே நோக்கி பார்க்கிறார்களோ, என்ன விஷயத்துல பின்தங்கி இருக்கிறார்களோ அந்த விஷயத்துல பிள்ளைகளுக்கு ஒரு உயர்வை மேன்மையை என் ஆண்டவர் தந்து வழி நடத்துவீராக. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். உம்முடைய பிரசன்னத்தை மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே.
உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே. முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வருமே.